இல்லை, ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. அவருக்கு இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஒரு கிரவுண்ட் இல்லைங்க. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு கிரவுண்ட் இல்லை. ஏன்னா ஒரு சரவணன் சார் சொன்ன மாதிரி இங்கே பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் தனித்தனியாக தான் வருது. இப்பொழுது நடக்க இருப்பது பாராளுமன்ற தேர்தல். ஒன்று, மாநில அரசுக்கு எதிரான அலை இருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எனக்கு தெரிந்து கிராமப்புறங்களிலும் அந்த மகளிர் உரிமை தொகை மற்ற விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது. மக்கள் நலத்திட்டங்கள் வந்து சென்றடைந்திருக்கிறது. அதனால் மக்கள் வந்து பெரிய கோபமாக அந்த ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் என்ற மனநிலையில் எந்த மக்களும் இல்லைங்க. அது முதல்ல புரிஞ்சுங்க. ஒன்று. சரி, இவங்களை அகற்றிட்டு யாரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஆப்ஷன் நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் எதிரில் இல்லை. ஏன் 2014 நீங்கள் பார்த்தீங்க மோடியா லேடியான்னு கேட்டு இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் என்னென்னா மோடிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு, மோடிக்கு எதிரான நிலைப்பாடு. அதில் எது இங்கே மேலோங்கி இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடிக்கு எதிரான வாக்குகள் தான் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதை யார் பெறுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதற்காகத்தான் இன்றைக்கு அதிமுக வெளியில் வந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் உண்மையாகவே வெளியில் வந்தார்கள் என்று சொன்னால் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்பே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் பாஜக தலைமை வந்து அதை அங்கீகரிக்கலை. நாங்கள் இப்போ வந்த பியூஷ் கோயல் கூட அதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறார். அதை மறுத்து இவர்கள் ஏதாவது அறிக்கை கொடுத்தார்களா என்று கேட்டால் இல்லை. பியூஷ் கோயல் சொன்னது தவறு இல்லைங்க.
இல்லை, நேற்று வரைக்கும் திட்டமட்டமாக சொல்லிட்டார்ல, 24 மட்டும் 26 நாங்கள் சேர மாட்டோம்ட்டார்ல.
நீங்கள் 26 35 எது வேணால் சொல்லிக்கங்க. நான் சொல்கிறது நீங்கள் திட்டவட்டமாக சொல்லணுமா இல்லையா? எங்களுக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் மோடி ஆட்சியை அகற்றுவது தான் எங்களுடைய
இல்லை, ஒரு தீர்மானம் போட்டாங்க, செய்தியாளர் சந்திப்பில் வெளிப்படையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க.
சரி சரி சரி.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
பியூஷ் கோயல் அவருடைய அதிகாரப்பூர்வ வேற யாரோ வந்து அறிவிக்கலை. பியூஷ் கோயல் என்பவர் வந்து ஒரு ஒரு முக்கியமான
பிஜேபி வேணா கூட்டணி வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், அதிமுக வெட்டி விட்டாங்கல்ல.
வெட்டி விட்டாங்கன்னா சொல்லணும்ல, பியூஷ் கோயல் சொன்னது தவறுன்னு அடுத்த நாள் அறிக்கை கொடுத்துருக்கணும்ல. பியூஷ் கோயல் அது மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது, தவறு, தவறான தகவலை பியூஷ் கோயல் தெரிவிக்கிறாருன்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் அதுல ஏன் அச்சம்? அது கூட அச்சம். இவர்கள் வந்து அதற்கு எதிராக பேசுவதற்கே ஒரு அச்சப்பட்டு கொண்டு இவர்கள் கிரவுண்ட்ஸ் தேடுறாங்க. இப்போ என்ன கிரவுண்ட்ஸு? திமுகவுக்கு எதிரான
அச்சப்படுறவங்க ஏன் கூட்டணி விட்டு வெளில வராங்க?
அதுதான். ஏன்னா அந்த வாக்குகளை பிரிப்பதற்கு நீங்கள் பாஜகவிற்கு பொறுத்தவரை என்னென்னா அவர்களுக்கு வெற்றி பெறுகிறார்கள் வெற்றி பெறவில்லை என்பது ஒரு பக்கம். சில இடங்களில் காங்கிரஸ் முக்பாரத்னு சொல்லி அதுலேயும் தோல்வி. காங்கிரஸுக்கு எதிரான வாக்குகள் என்பதை பிரிக்க வேண்டும். பிரித்து இவர்கள் வெற்றி பெறணும். ஒன்று, காங்கிரஸுக்கு ஆதரவான வாக்குகள் இருக்குல்ல, அதை பிரிக்கணும் எல்லா இடத்துலையும். அதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் பாஜக என்ற பேஸே இல்லை, வரவே முடியாது. அப்படிங்கிறப்ப அவர்கள் தங்கள் வாக்கு வங்கியை பெருக்கிக்கணும் அல்லது அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிற திமுகவோட வாக்கு வங்கியை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நிலைப்பாடு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வெற்றி என்ற நோக்கத்தை விட திமுகவுடைய வாக்கு வங்கி, திமுக கூட்டணியுடைய வாக்கு வங்கியை குறைக்கணும், அவர்களுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்க முடியுமா என்று பார்க்கணும். இதுதான் அவர்களுடைய முயற்சி. ரெண்டாவது, இங்கே பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டி ஓட் பேங்க் அப்படிங்கிறது ஒரு என் பிளாக்காக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சென்று கொண்டிருக்கிறது. அது வந்து எல்லோரும் பார்க்குறது தான். அதாவது ஒரு 20% இருக்குன்னா அதில் ஒரு 15% திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு செல்லும். அந்த வாக்கு வங்கியையும் உடைக்கணும் அப்படிங்கிறது பாஜக என்றால் ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பாக 1% ஓட்டு கூட அந்த மைனாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு செல்லாது. அதனால் அதிமுகவை வைத்து இந்த வாக்கு வங்கியை உடைக்கலாமா என்று பார்க்குறாங்க. அதில் வந்து தமிழக மக்கள் தெளிவாக இருப்பாங்க, கண்டிப்பாக ஏமாற மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் யார் எதோட சேருவாங்கன்றது தெரியும், கண்டிப்பாக தெரியும். நீங்கள் எதனால் ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க 2014 மோடியா லேடியான்னு தேர்தலுக்கு மேடைக்கு மேடை முழங்கினாங்க. அவங்க முழங்குறப்ப அந்த வாக்கு வங்கி கரெக்டாக அவருக்கு சென்றது. அந்த மோடிக்கு எதிரான வாக்குகளை அவர் பெற்றார். அதாவது திமுகவிற்கு ஒரு என் பிளாக்காக வாக்குறீங்க. அரித்மேட்டிக் லெவல்லையும் நீங்கள் கூட்டணி பலத்தை பார்க்கணுங்க. ரெண்டு விஷயம் தாங்க அதில். தேர்தல் அப்படிங்கிறது கணக்கு தான், கூட்டணி கணக்கு தான். ஒன்று அரித்மேட்டிக், ரெண்டாவது யாருக்கு எதிரான வாக்குகளை யார் பெறாங்கன்றது ரெண்டாவது. இதில் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதாங்கிறது தான். இன்றைக்கு அவர் சொல்லட்டும், வர ஒன்றும் இல்லை. மோடியா எடப்பாடியா என்று சொல்ல தயாரா?
சரி, உங்கள்
அவர் சொல்ல முடியுமா? மோடியா எடப்பாடியா என்று சிந்தித்து வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்க தயாரா? அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா? நீங்கள் எப்படியும் எதிர்க்க தயாராயிட்டீங்க. காங்கிரஸும் பிஜேபியும் ஒரே தட்டில் வைக்கிற மாதிரி அது எப்பொழுதுமே அது மாதிரி தான் பேசுவாங்க, பேச சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க.
தேசிய கட்சிகள் ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யலை.
ஏன்னா ரெண்டையும் ஒரே தட்டில் வச்சாதான் அந்த அந்த வாக்கு வங்கி, அதாவது நீங்கள் பாஜகவுடைய எதிரான வாக்குகளை கொஞ்சம் பெறணும் அல்லது சிறுபான்மையினர் வாக்குகளை பெறணும்னு சொன்னால் இந்த இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க எடுப்பாங்க.
சரி, இப்போ இதுக்கு நீங்கள் அதை குறிப்பிட்டதுனால எனக்கு இந்த கேள்வி வருது. இயல்பாக திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி ஒன்று அதிமுக பெற்றுக்கொண்டிருக்கும், பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கி ஒன்று தமிழ்நாட்டில் நிலையாக இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ இந்த ரெண்டு வாக்கு வங்கியுமே அதிமுகவுக்கு போனால் வெற்றி வாய்ப்பு அதிமுக தானே கூட?
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பாராளுமன்ற தேர்தல். நீங்கள் திமுகவிற்கு எதிரான ஒரு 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 ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொன்னால் கூட, அதை எடுத்துக்கொண்டால் கூட, ஏதோ ஒரு 3 வருஷம் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு இருக்குது என்று எடுத்துக்கொண்டால் கூட, இன்றைக்கு இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் சுச்சுவேஷனில் யாருக்கு வாக்களித்தால் யார் அங்கு பிரதமராவார் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை. அந்த நிலையில் மோடிக்கு எதிரான வாக்குகள் தான் இன்றைக்கு இருக்குது. மோடிக்கு ஆதரவாக அலை எங்கே இன்றைக்கி தமிழ்நாட்டில் வீசுதா? இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் புயல் வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கலன்னு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தமிழகம் போராடிக்கிட்டு இருக்கு. எல்லா மாநிலத்துக்கும் திட்டம் அறிவிக்கிற பாஜக இங்கு மட்டும் ஓரவஞ்சனை செய்கிறாங்க. இதை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் பேச்சளவில் மட்டுமே தமிழகத்தையும் தமிழையும் வந்து பிரதமர் சொல்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான குரலை கூட ஓங்கி ஒலிக்க அதிமுக தயாராக இல்லை. நீங்கள் நிதி கொடுங்க, நீங்கள் கூட கேள்வி கேட்டீங்க, நிதி கொடுங்கள் என்று ஒரு கோரிக்கையை எதிரணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கூட வச்சுச்சு. நீங்கள் இவர்களுக்கு வந்து நிதி கொடுக்கணும், கேட்ட நிதியை ஒதுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி கூட கோரிக்கை வச்சாங்க.
தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்.
ஆனால் அதிமுக இதுவரை என்ன கோரிக்கை வச்சுச்சு அது சம்பந்தமாக? ஏன் தமிழக மக்களுக்கு தானே கொடுக்க போகிறோம் நிதின்றது, அதுவும் பேரிடர் நிதி. நீங்கள் அதே நீங்கள் முன்னாள் ஆட்சியில் எடுத்துக்கங்க, எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுக தான் கவர்னருக்கு எதிராக போராடினுச்சு. அப்போ கூட அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்த பொழுது கவர்னர் ஆய்வு கூட்டம் நடத்தி தமிழக அரசுக்கு இடையூறு செஞ்சப்போ திமுக கூட்டணிகள் கட்சிகள் தான் போராடினுச்சு, திமுகவும் கூட்டணி கட்சிகளும் தான் போராடினுச்சு கவர்னருக்கு எதிராக. கவர்னர் வந்து இந்த மாநில அரசோட அதிகாரத்தில் தலையிடுறாருன்னு சொல்லி இந்த அதிமுக அமைதியாக தான் இருந்துச்சு. இந்த அன்றும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்த போதும் சரி, எதிர்கட்சியாக வந்த போதும் சரி, கூட்டணியில் இருந்த போதும் சரி, கூட்டணியிலிருந்து வெளியில் வந்த பிறகும் சரி, பாஜகவோடு ஒரு ரகசியமாக அவர்கள் உறவோடு தான் இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் நம்ப தயாராக இல்லை மக்கள் எப்படி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அந்த வாக்கு வங்கி என்பது ஒன்று, அவர் அதிமுகவுக்கு ஆதரவாக திரும்புவதற்கு எந்த விதமான அடிப்படை காரணமும் இல்லை. வாக்கு வங்கி அதிமுகவுக்கு ஆதரவாக இந்த தேர்தலில் போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லியில் போய் முழங்கி தமிழகத்திற்காக திட்டங்களை கொண்டு வந்து விடுவார் என்ற ஒரு ஏதாவது ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதற்கான ஆதாரமும் இல்லை.
சரி, தொடர்ந்து பேசுகிறேன், தொடர்ந்து
அதே மாதிரி திமுக என்பது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா பலமாக இருக்குது. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அதே ஒரு கிட்டத்தட்ட 7 தேர்தல்களை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கிறது இந்த கூட்டணி. இன்றைக்கு சந்திக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றும் அடிஷ்னலாக தான் திமுக கூட்டணிக்கு கட்சிகள் வருவதற்கான, திரு கமலஹாசன் போன்றவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர எந்த கூட்டணியும் இதிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பும் இல்லை.
பேசு.
அதனால் அரித்மெட்டிக் லெவல்லையும் சரி
எந்த கூட்டணியும் விலகலானா வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. அங்கே என்ன இருக்குது?
இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க.
எதிரணியில் என்ன இருக்குது?
இல்லை, அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியிலேருந்தே சில கட்சிகள் வரும், ஏன் காங்கிரஸே அதிமுகவுக்கு போனாலும் போவோங்கிறாங்களே.
நீங்கள் ஏற்கனவே அதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர்கள் வேண்டுமானால் சொல்லலாம், அதற்கான வாய்ப்புகளே கிடையாது. நீங்கள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக ஸ்ட்ராங்காக அவர்கள் பேச தயாரா? அதை ஃபஸ்ட்டு கேள்வியை வைங்க. நீங்கள் அதுதானே இன்றைக்கு வந்து பிரதமர் யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இல்லை பிரதமராக நீங்கள் யாரை ஆதரிக்க போகிறீர்கள்? அட்லீஸ்ட் போஸ்ட் எலெக்ஷன், நீங்கள் பிஃபோர் எலெக்ஷனில் சொல்ல வேண்டாம், போஸ்ட் எலெக்ஷனில் நாங்கள் இவங்களை ஆதரிப்போம், இல்லை நான் தான் பிரதமராக வரப்போகிறேன் கேண்டிடேட் யாரோ ஒருத்தர் சொன்னார், அதிமுகவில் கூட பேசுனாங்க, பிரதமருக்கான வாய்ப்பு இருக்குது எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்ல சொல்லுங்கள்.
அதிமுக சொல்லியிருக்காங்களே.
எடப்பாடியா மோடியா லேடியான்னு சொன்ன மாதிரி எடப்பாடியா பிரதமர் மோடியா என்று சொல்ல.